ஈசனத்து கிராமங்க, விவசாயி நான். இன்றைக்கி வந்து இபி ஆஃபீஸில் வந்து போர்வெல்லுக்கும் கிணத்துக்கும் இபி சர்வீஸுக்கு அப்ளிகேஷன் கொடுத்தோம்னா அவங்க எல்லா அப்ளிகேஷனையும் வரிசைப்படுத்துகிறாங்க. நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, ஆழ்குழாய் கிணத்துக்கு ஒரு வரிசையாகவும் திறந்த வெளி கிணத்துக்கு ஒரு வரிசையாகவும் வைக்கணும். அதாவது ஒரு விவசாயி வந்து அஞ்சு போர்வெல் போட்டு அவர் அப்ளிகேஷன் கொடுக்குறாரு. ஒரு விவசாயி வந்து ஒரு தனி முறை ஆள் திறந்த வெளி கிணத்துக்கு அப்ளிகேஷன் கொடுக்குறாருன்னா பதினஞ்சு போர்வெல்லுடைய அப்ளிகேஷனோட சேர்த்து இந்த ஒரு கிணத்துடைய அப்ளிகேஷனையும் சேர்த்து வச்சாங்கன்னா அந்த தனிப்பட்ட ஒரு விவசாயி பாதிக்கிறாரு. திறந்த வெளி விவசாயிக்கான ப பட்டியல் தனியாகவும் ஆழ்குழாய் கிணத்துக்கான பட்டியல் தனியாகவும் சேகரித்து இந்த இது கொடுக்கணுங்கிறது எங்களுடைய வேண்டுகோளுங்க.
கேள்விப்பட்டாங்க. போய் அவர்கிட்ட சொன்னோம், சார் இந்த வாட்டர் டேங்க் மூடி இல்லாம இருக்கு, அதை சரி பண்ணி கொடுங்க, மக்கள் குடிக்கிற தண்ணின்னு நான் சொன்னேன். உடனே கூட இருந்த அதிகாரியை கூப்பிட்டு என்னையா அது அப்படின்னாரு. அதை நான் பாத்துக்கிறேன் நான் பாத்துக்கிறேன்னாரு. முடிஞ்சு போச்சுங்களா? அந்த அதிகாரியும் பதில் சொல்லலை, இந்த அதிகாரியும் பதில் சொல்லலை, இன்ன வரைக்கும் அந்த டேங்குக்கு மூடியும் போடலை. அப்ப நாங்க என்ன எங்க வீட்டு டேங்குக்கு மூடி போடுங்கன்னு கேட்டோமா, இல்ல எங்க வீட்டு சாக்கடையை நாங்க சரி பண்ணுங்க நாங்க கேட்கறோம். சார் இருங்க சார், நான் வந்து நான் வந்து இங்க பிரச்சனைங்கிறது இல்லைங்க சார், இதை வந்து செய்யக்கூடிய அதிகாரிகள் இதை பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுடைய கோரிக்கைங்க ஐயா. இது ஒண்ணுதாங்க. அதே மாதிரி ரோடு விஷயங்க, தண்ணீர் பள்ளியில இருந்து
நீங்க இல்ல இல்ல இருங்க. நீங்க எங்க கிராமம் எங்க கிராமம் எங்க ஊர் எங்க ஊருன்னு சொல்லி கடைசி வரைக்கும் அந்த ஊர் பேரவே சொல்லாம இருக்கீங்க.
எங்க ஊருன்னா இது என்கிட்ட வந்த விஷயங்கிறதுனால இங்க வந்துருச்சு. எல்லா கிராமத்துக்கும் இந்த பிரச்சனை உண்டு. கரூர் மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும், நம்ம டிஸ்ட்ரிக்டை பொறுத்த வரைக்கும் எல்லா கிராமத்துலயும் இந்த பிரச்சனை இருக்கு, வெளியே வரல. இது என்கிட்ட வந்ததுனால நான் வீட்டு வரி தர முடியாதுன்னு சொல்லி நிறுத்திட்டேன். இன்ன வரைக்கும் என்னை வந்து கேட்கல. அவங்க வரி வந்து கேட்டுட்டு போய் கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு.
இப்ப நான் சொன்னதுக்கு அப்புறம் நான் நீங்க எந்த கிராமம்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இந்த ஒரு மாசம் ராஜேந்திரம் பஞ்சாயத்து கருங்கலாப்பள்ளி கிராமம், சரிங்களா சார்?
ராஜேந்திரம் பஞ்சாயத்துங்க சார், கருங்கலாப்பள்ளி கிராமம். அதே மாதிரி வந்து உழவர் உற்பத்தியாளர் குழு தலைவி அல்லது வந்து கன்வீனர், உங்களுக்கு வந்து எல்லாமே சரி.
இல்ல இதுல என்னன்னா நான் சொல்லிடுறேன், இருங்க இருங்க நான் சொல்றேன்.
போன மாசம் முத மாசமே சொல்லிட்டேன். கலெக்டர் சார் சொன்னாங்க, அதை உடனே சரி பண்ணி கொடுங்கன்னு சொன்னாங்க. அதிகாரிகள் சரின்னு சொன்னாங்க. ஆனா யாரும் வந்து இன்ன வரைக்கும் சரி பண்ணல.
எந்த அதிகாரிகள்
தண்ணீர் பள்ளி டு பரளி.
ஆரம்பிப்பீங்க?
இப்போ இன்ஜினியர் எல்லாம் அளந்துட்டாங்க சார்.
எப்ப ஆரம்பிப்பீங்க?
நெக்ஸ்ட் வீக்கில் ஆரம்பிக்கிறோம்.
கேட்டேன் கேட்ட கேள்வி ஸ்ட்ரெயிட்டா பதில்.
நெக்ஸ்ட் வீக்கில் ஆரம்பிக்கிறோம்
எப்ப ஆரம்பிப்பீங்க? நெக்ஸ்ட் வீக். டைம் சொல்லுங்க.
சார்.
Thank you.
time சொல்லுங்க சாமி. ஒரு ten days fifteen days time சொல்லுங்க, முடிச்சிருங்க.
Next week ஆரம்பிக்கலன்னா திரும்ப நான் பிரச்சனை பண்ணுவேன்.
நீங்க வந்து பாருங்க, கேட்டுங்க, அதெல்லாம் பல
சார் இன்னொரு விஷயம் சார், ஒன்னே ஒன்று இருக்கு, அதனால குளித்தலைக்கு தர முடியாதுன்னு சொன்னாங்க. நான் அப்ப அந்த மேடத்திட்ட சொன்னேன், குளித்தலைக்கும் முசிறிக்கும் தூரம் வேணா கம்மியா இருக்கலாம், ஆனா கிடைக்காது. நாங்க கூப்பிட்ட நேரத்துக்கு அது கிடைக்கல.
அம்மா, உங்களுடைய கருத்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இப்போ டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து கலெக்டர்ஸ் கான்ஃபரன்ஸ் போடும்போது உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஃபயர் சர்வீஸ் வந்து குளித்தலைக்கு கண்டிப்பாக வேணும்னு சொல்லியாச்சு. அந்த தகவலும் மேலிடத்திலையும் கொண்டு சேர்த்தியாச்சு.
Thank you sir.
Sir வணக்கம் சார்.